அனைவருக்கும் இனிய வணக்கம். பூமியை விட்டு விண்வெளியில் குடியேற ஆசையா? மனித விண்வெளி பயணத்துக்கான சர்வதேச தினம் இன்று ஏப்ரல் 12. மனித விண்வெளி பயணத்துக்கான சர்வதேச நாள் International Day of Human Space Flight ஆண்டுதோறும் ஏப்ரல் 12ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. முதன் முதலில் ஏப்ரல் 12, 1961 ரஷ்ய யூரி காகரின் வாஸ்டாக் 1 விண்கலத்தில் பயணம் செய்து 108 நிமிடங்கள் பூமியை சுற்றி வந்து பாதுகாப்பாக தரையிறங்கினார். யூரி காகரின் நினைவாக ஆண்டுதோறும் ஏப்ரல் 12ஆம் நாள் விண்வெளி வீரர்கள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. யூரி காகரின் நினைவாக மனித விண்வெளி பயணத்துக்கான உலக தினத்தை ஆண்டுதோறும் ஏப்ரல் 12ஆம் தேதி கொண்டாடுவதற்கு ஐக்கிய நாடுகள் பொது சபை ஏப்ரல் 7, 2011 தீர்மானம் நிறைவேற்றியது. ரஷ்யாவினால் இதற்கான முன்வழி கொண்டு வரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. விண்வெளி ஆய்வு பயணம் என்பது வானவியல் மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி புற விண்வெளி பிரதேசத்துக்கான ஆராய்ச்சி செய்வதாகும். மனிதன் தோன்றி அண்ணார்ந்து பார்த்தது முதல் அவன் விண்வெளியை பற்றியும் அங்கு மின்னுவது என்ன என்றும் யோசிக்க ஆரம்பித்து விட்டான். அவன் விண்ணில் தோன்றும் பொருட்களை கூர்ந்து கவனித்து பல்வேறு விஷயங்களை அறிந்து கொண்டான். எழுத்துக்களாகவும் படங்களாகவும் சில குறிப்புகளை எழுதி வைத்தான். நிலவு, சூரியன் பற்றி அவன் கொஞ்சம் அதிகமாக அறிந்து கொண்டான். விண்வெளியில் மின்னும் நட்சத்திரங்கள் பற்றி தொலைநோக்கி பயன்பாட்டிற்கு முன்பு மனிதன் அவ்வளவாக அறியவில்லை. இருந்தாலும் குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட வடிவத்தில் திசையில் தோன்றும் நட்சத்திரங்கள், நட்சத்திர கூட்டங்களை பற்றி கணித்து வைத்திருந்தான். தொலைநோக்கி கண்டுபிடிக்கப்பட்ட பின்பு மனிதனின் விண்வெளி சிந்தனை விரிவடைந்தது. பல தேடல்களுக்கு விடை கிடைக்கத் தொடங்கியது. அதுவரை பார்க்காத பல விண்வெளி ரகசியங்களை பற்றி அறிந்து கொண்டான். மனிதனின் விண்வெளி பயணம் 1957 தொடங்கியது. அப்போது முதல் செயற்கைக்கோளை பறக்கவிட்டான். மனிதன் விண்வெளியில் உயிருடன் பயணிக்க முடியுமா என்பதை லைக்கா எனும் நாயை விண்வெளிக்கு அனுப்பி சோதித்து அறிந்தான். பின்னர் மனிதனே பாதுகாப்பு கவசங்களுடன் விண்வெளிக்கு சென்று திரும்பினான். இப்போது ஆயிரக்கணக்கான செயற்கைக்கோள்களும் விண்கலங்களும் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டு விட்டன. மனிதனும் பல முறை விண்வெளிக்கு சென்று திரும்பியிருக்கிறான். விண்வெளி பயணத்தின் மைல்கல் சாதனைகளாக பல உண்மைகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். சில அற்புதங்களை நிகழ்த்தியும் காட்டியிருக்கிறார்கள்.
இருந்தாலும் விண்வெளி தன்னுள் பொதிந்து வைத்திருக்கும் ரகசியங்கள் இன்னும் மனிதனை வியப்படையவே செய்து கொண்டிருக்கின்றன. விண்வெளி என்பது ஈர்ப்பு விசையற்ற வெற்றிடம். அங்கு கோள்களும் நட்சத்திரங்களும் பாறைகளும் பல பொருட்களும் மிதந்து கொண்டிருக்கின்றன. விண்வெளி வெற்றிடமாகவும் காற்று போன்ற ஊடகம் இல்லாததாலும் அங்கு காலநிலை மாற்றங்கள் ஏற்படுவதில்லை. நட்சத்திரங்களுக்கு அருகில் உள்ள பகுதியில் ஒளிக்கதிர்களை காணலாம். மற்ற இடங்கள் இருட்டாகவே காட்சியளிக்கும். அந்த இருளில் நடக்கும் பல அதிசயங்கள் இன்னும் மனிதன் அறிந்து கொள்ள முடியாமலே இருக்கின்றன. விண்வெளியில் ஒரு ஆய்வுக்கூடம் அமைத்து பூமியும் பூமிக்கு வரும் விண்வெளி தகவல்களையும் மற்ற கிரகங்கள் நட்சத்திரங்களின் கதிர்வீச்சுகளையும் ஆராய்ந்து வருகிறோம். நிலவில் காலு பதித்து இருக்கிறோம். செவ்வாயில் ஆய்வுக்கலன்களை இறக்கியிருக்கிறோம். சூரிய குடும்பத்தின் கடைசி எல்லை வரை செயற்கைக்கோளை அனுப்பி சாதித்து இருக்கிறோம். மனிதனின் முக்கியமான விண்வெளி ஆசைகளில் குறிப்பிடத்தக்கது பூமியை போன்ற மற்றொரு கிரகத்தை தேடி அதில் குடியேறுவது. நிலவு மற்றும் செவ்வாய் கிரகம் பற்றி பல்வேறு உண்மைகள் கண்டறியப்பட்டுள்ளதால் அதில் குடியேற்றங்கள் நிறுவுவது விண்வெளி ஆய்வாளர்களின் லட்சியங்களில் ஒன்றாக உள்ளது. இதில் பல நாடுகளுக்கு இடையே போட்டியும் உள்ளது. தற்போது தனியார் நிறுவனங்கள் கூட விண்வெளி ஆய்வு போட்டியில் பங்கெடுக்கின்றன. ஆனால் விண்வெளி குடியேற்றம் அவ்வளவு எளிதானது அல்ல என்பது விஞ்ஞானிகள் அறிந்ததுதான். சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கியிருக்கும் விஞ்ஞானிகள் உடலில் ஏற்படும் வினோத மாற்றங்களை சமாளிப்பதில் கூட பல்வேறு சவால்கள் இருக்கின்றன. சர்வதேச விண்வெளி மையத்தில் 90 நிமிடங்களுக்கு ஒரு முறை சூரியனை பார்க்க முடிகிறது. அதனால் அவர்களின் தூக்கம் மற்றும் அன்றாட செயல்களில் பல்வேறு தாக்கங்கள் ஏற்படுகின்றன. இரட்டையர்களில் ஒரு விஞ்ஞானியை விண்வெளியில் தங்க செய்து மற்றொருவரை பூமியில் இருக்க செய்து ஆய்வு செய்த போது அவர்களின் மரபணுக்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே விண்வெளி வாழ்க்கையானது இதய துடிப்பு, உடற்கூறு, மரபணு உள்ளிட்ட பல்வேறு உடல் செயல்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் மனிதனின் விண்வெளி வாழ்க்கை அவனை மாற்றியமைக்குமே தவிர தனக்கேற்றபடி விண்வெளியை மாற்றி வாழ முடியாது என்பதை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. அங்குள்ள ஈர்ப்பு விசை மாற்றங்கள் மற்றும் கதிர்வீச்சுகளே இதற்கு காரணமாகும். விண்வெளியில் ஆடை மாற்றுவது, கழிவறை பயன்படுத்துவது உள்ளிட்ட ஒவ்வொரு விஷயத்திலும் சவால்கள் உள்ளது. சமையல் செய்ய விரும்பி உப்பு, மிளகு போன்றவற்றை அள்ளி தூவ நினைத்தால் அவை வெற்றிடத்தில் மிதந்து கண்களின் உள்ளோ மூக்கின் உள்ளேயோ நுழையலாம். கவச உடை அணிந்திருந்தால் தப்பிக்கலாம். விண்வெளியில் நிலவும் காஸ்மிக் கதிர்வீச்சு பாதிப்பு மனிதனை எப்படியெல்லாம் பாதிக்கும் என்பது பற்றிய தெளிவான முடிவு இன்னும் கூட கிடைக்கவில்லை.
மனிதனின் விண்வெளி ஆசை இதுவரையில் சர்வதேச விண்வெளி மையத்தில், அதாவது சுற்றிலும் பூமியைப் போல கவசம் ஏற்படுத்தப்பட்ட விண்வெளி கூண்டுக்குள் தான் சாத்தியமாகி இருக்கிறது. அதிலும் பல சவால்கள் இருக்கவே செய்கின்றன. இப்போது ஈர்ப்பு விசை ஏற்படுத்தப்பட்ட அறையில் மட்டுமே அவர்களால் உலவவும் சமைத்து சாப்பிடவும் முடிகிறது. அதை தாண்டிய விண்வெளியில் மனிதனின் செயல்பாடு வெற்றிகரமாக இல்லை, ஆபத்து நிறைந்ததாகவே உள்ளன. அமெரிக்காவின் நாசா ஆய்வு மையமும் ஒரு தனியார் நிறுவனமும் செவ்வாய்க்கு மனிதர்களை அனுப்பும் ஆராய்ச்சிகளை தீவிரமாக்கி வருகின்றன. அவர்களின் ஆராய்ச்சியும் மனிதனின் விண்வெளி வாழ்க்கை கனவும் நிறைவேற நாம் இன்னும் காத்திருக்க வேண்டும் என்பதே உண்மை. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் எண்ணம் 19ஆம் நூற்றாண்டின் பின்பகுதியிலிருந்து விஞ்ஞான புனைக்கதைகளில் இடம்பெற்று வந்துள்ளன. எட்வர்ட் எவர்ட் ஹால் என்ற எழுத்தாளர் 1869ஆம் ஆண்டில் எழுதிய தி பிரிக் மூன் என்னும் கற்பனை கதையில் முதன் முதலில் விண்வெளிக்கு மனிதனை அனுப்புவது பற்றி எழுதியிருந்தார். விண்வெளி ஆய்வு பயணத்தில் 1957ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் தேதி சோவியத் ஒன்றியத்தால் ஆளில்லாத விண்கலமான ஸ்புட்னிக் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. நவம்பர் 3, 1957 அன்று லைக்கா என்ற நாய் முதன் முதலில் பூமியை சுற்றுப்பாதையை சுற்றி வர அனுப்பப்பட்டது. புவி சுற்றுப்பாதையை சுற்றி வந்த முதல் ஜீவராசி உயிரினம் இதுவாகும். ஏப்ரல் 12, 1961 விண்வெளியில் முதல் மனிதர் சோவியத் ஒன்றியத்தால் அனுப்பப்பட்ட விண்வெளி வீரர் யூரி காகரின் வோஸ்டாக் 1 விண்கலத்தில் பயணித்து விண்வெளியை சென்றார். 108 நிமிடம் விண்வெளியில் இருந்த அவர் புவியை ஒரு முறை சுற்றி வந்தார். விண்வெளியில் இருந்தபடி நான் புவியை காண்கிறேன், அதுவும் மிகவும் அழகாக இருக்கிறது என்று அவர் கூறியதுதான் விண்வெளியில் உச்சரிக்கப்பட்ட முதல் வாக்கியம். மே 5, 1961 விண்வெளியில் முதல் அமெரிக்கர் பி ஷெப்பர்ட் 15 நிமிடங்கள் விண்வெளியில் இருந்தார். ஜூன் 16, 1963 விண்வெளியில் முதல் பெண் வாலண்டனா தெரஸ்கோவா விண்வெளிக்கு சென்றார். 70 மணி நேரம் 50 நிமிடங்கள் விண்வெளியில் தங்கிய அவர் 45 முறை பூமியை சுற்றி வந்தார். மார்ச் 18, 1965 விண்வெளியில் நடந்த முதல் மனிதர் சோவியத் யூனியனின் அலெக்சி லியோனாவ். ஜூலை 20, 1969 அப்போலோ விண்வெளி வீரர்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங், பஸ் ஆல்ட்ரின் இருவரும் நிலவில் கால் பதித்த நடந்த முதல் மனிதர்கள். இவர்கள் நிலவில் இறங்கியதை லட்சக்கணக்கான மக்கள் தொலைக்காட்சியில் பார்த்தனர்.
நிலவில் 2 மணி நேரம் இருந்த ஆம்ஸ்ட்ராங்கும் ஆல்ட்ரினும் ஒளிப்படங்கள் எடுத்தனர். நிலவில் இருந்த பாறைகளின் மாதிரிகளை சேகரித்தார்கள். நிலவு பயணத்துக்கு அப்போலோ 11 விண்கலம் பயன்படுத்தப்பட்டது. இவர்கள் இருவரும் நிலவில் இருந்தபோது நிலவின் சுற்றுப்பாதையில் மைக்கேல் காலின்ஸ் விண்கலத்தை இயக்கிக் கொண்டிருந்தார். ஏப்ரல் 2, 1984 விண்வெளியில் முதல் இந்தியர் இந்திய விமானப்படையின் link commander Rakesh Sharma Soviet விண்கலம் ஒன்றில் விண்வெளியை அடைந்து புவியை சுற்றி வந்தார். இவர் 8 நாட்கள் சல்யூட் 7 விண்வெளி நிலையத்தில் தங்கினார். நவம்பர் 19, 1997 இந்தியாவில் பிறந்து அமெரிக்காவின் நாசாவில் பணியாற்றிய விண்வெளி வீராங்கனை கல்பனா சாவ்லா புவிக்கு திரும்பக்கூடிய கொலம்பியா விண்கலத்தில் விண்வெளிக்கு பயணித்தார். விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண் இவர்தான். பிப்ரவரி 1, 2003 அன்று கொலம்பியா விண்கலம் தரையிறங்கிய போது ஏற்பட்ட விபத்தில் கல்பனா சாவ்லா உட்பட 7 பேர் பலியானார்கள். அக்டோபர் 29, 1998 நாசாவின் டிஸ்கவரி விண்கலத்தில் பயணித்த அமெரிக்க விண்வெளி வீரர் ஜான் கிளன் விண்வெளிக்கு சென்ற மிக முதிய மனிதர் ஆவார். அப்போது அவருக்கு வயது 77. ஏப்ரல் 28, 2001 ரஷ்யா சர்வதேச விண்வெளி மையத்துக்கு அனுப்பிய ராக்கெட்டில் $2 கோடி பணம் செலுத்தி பயணித்தார் அமெரிக்க தொழிலதிபர் டென்னிஸ் டாடா. பணம் கொடுத்து விண்வெளிக்கு சென்றதால் இவர் முதல் விண்வெளி பயணி என்று அறியப்படுகிறார். அக்டோபர் 18, 2003 சான்ஸ்கோ 5 விண்கலத்தின் மூலம் விண்வெளியை அடைந்தார் யாங் ஜிவி. இவரே விண்வெளியில் கால் பதித்த முதல் சீனர் ஆவார். இந்தியா முதல் முறையாக 2022 மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த திட்டத்துக்கு ககனயான் விண் நிலையம் என்று அர்த்தம். இதற்காக வியோமித்ரா அவளால் பேச முடியும், மற்ற மனிதர்களை அடையாளம் காண முடியும், மற்ற விண்வெளி வீரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவளால் பிரதிபலிக்க முடியும், அவளால் உரையாடல்கள் நடத்தவும் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியும் என்ற விண்வெளியில் இதையெல்லாம் செய்யும் பெண்ணாக என்றுதானே யோசிக்கிறீர்கள்? ஆம், பெண்தான். ஆனால் மனித பெண் அல்ல. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பு உருவாக்கிய விண்வெளி பாதி மனித உருவம் கொண்ட பெண் ரோபோ வியோமித்ரா ஒரு ஹப் ஹியூமனாய்டு ஆவாள். இவளை சோதனை விமானங்களில் ஒரு பகுதியாக விண்வெளிக்கு அனுப்பி இஸ்ரோ பயிற்சிக்க திட்டமிட்டுள்ளது. இது இந்தியாவின் முதல் மனித விண்வெளி பயணத்தின் லட்சிய ஏவுதலுக்கு முன்னதாக மேற்கொள்ளப்படும். இந்த ஆண்டு இறுதியில், அதாவது 2025 இறுதியில் இந்த மனித விண்வெளி பயணத்தின் இஸ்ரோ பயணம் தொடங்கும் என்று அனைவரும் எதிர்பார்க்கலாம்.
விண்வெளி பயணம் விண்வெளி ஆய்விலும் விண்வெளி சுற்றுலா மற்றும் செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு போன்ற வணிக நடவடிக்கையிலும் பயன்படுத்தப்படுகிறது. விண்வெளி பயணத்தில் வணிக ரீதியற்ற கூடுதல் பயன்பாடுகளில் விண்வெளி கண்காணிப்பகங்கள், உளவு செயற்கைக்கோள்கள் மற்றும் பிற புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்களும் அடங்கும். ஒரு விண்வெளி பயணம் பொதுவாக ஒரு ராக்கெட் ஏவுதலுடன் தொடங்குகிறது. இது ஈர்ப்பு சக்தியற்ற கடப்பாருக்கான ஆரம்ப உந்துதலை வழங்குகிறது. பூமியின் மேற்பரப்பிலிருந்து விண்கலத்தை செலுத்துகின்றன. சில விண்கலங்கள் காலவரையின்றி விண்வெளியில் உள்ளன. முதல் மனிதன் விண்வெளிக்கு சென்றபோது பலருக்கு இப்போது நினைவில் இருக்காது. ஆனால் வேற்று கிரக இடத்தில் வளர்ச்சி மனித குலத்திற்கு அதிகமாக தருகிறது. 100 ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் பூமியை விட்டு வெளியேற முடியும் என்று யாரும் நினைத்து கூட பார்த்திருக்க முடியாது. எல்லாம் முன்னால் உள்ளது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஏப்ரல் 12 என்பது சர்வதேச விண்வெளி வீரர்கள் தினம், ஒரு நபர் பிரபஞ்சத்தை மீறிய நாள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்னும் 2-3 ஆண்டுகளில் செவ்வாய் கோளுக்கு மனிதர்களை கொண்டு செல்லும் முயற்சியில் தனியார் விண்வெளி நிறுவனமான space எக்ஸ் மற்றும் அதன் நிறுவனர் எலான் மஸ்க் ஆகியோர் தீவிர ஆராய்ச்சி மற்றும் செயல் திட்டத்தில் இறங்கியுள்ளார்கள். இந்த திட்டம் பயனளிக்கும் பட்சத்தில் இன்னும் 2-3 ஆண்டுகளில் செவ்வாய் கோளுக்கு, அதாவது நாம் அன்றைய ஊருக்கு செல்வது போல செவ்வாய் கோளுக்கு பயணத்தை தொடர இருக்கிறோம். மீண்டும் நாளை இது போன்ற மற்றொரு தகவலுடன் சந்திப்போம். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.